ஆ, அது ஏதோ ஏல ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. ஆ, அஜித் குமார்ப்பா.
ஆ, அஜித் குமார். இப்போ நீ யோசிச்சு யோசிச்சு சொல்ற அந்த பேரை நாளைக்கு இந்த உலகம் யோசிக்காம சொல்ல போகுது.
ஆமாங்க, நம்ம எஸ் ஏ சூர்யா சொல்கிற மாதிரி இந்த உலகமே வந்து யோசிக்காமல் சொல்லிகிட்டு இருக்குங்க இன்றைக்கி. அது ஏன்னா துபாயில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேசிங்கில் நம்ம அஜித்குமார் டீம் வந்து தேர்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. ஓவரால் வந்து டுவெண்ட்டி தேர்ட் பிளேஸுங்க. இவரை வந்து நிறையா வந்து பாடி ஷேமிங்லாம் பண்ணாங்க. ஏன் இவர் கார் ரேஸ் பண்ணுறாரு, இவ்வளோ உடம்பு வச்சுட்டு அவரால் ஃபிட்டாகவும் இல்லை, ஏன் இவருக்கு இந்த வேலை அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவரோட பேஷனே வந்து கார் ரேஸ் தானே, அதில் வந்து அவர் நம்ம வி சாதிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பதிலடி கொடுத்துருக்காருங்க. இப்போ இன்னைக்கு வின் பண்ணதில் இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க ஒரு ஆக்டராக இருந்துட்டு.
நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்கள் கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா ஒரு நல்ல விஷயம்தான். But if you don't achieve success, சோர்ந்து போயிடாதீங்க. Competition is more important. Will power, dedication, அதை விட்டு கொடுக்காதீங்க. And love you all, love you all unconditional.
இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஏன்னா தோற்று போனால் சோர்ந்து போகாதீங்க அப்படின்னு நம்ம தலையே சொல்லியிருப்பாருங்க. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட் வந்து அவர் லைஃப்லேயும் இருக்குது. நிறையா அடிபட்டு தாங்க அவர் முன்னேறியும் வந்திருக்காரு. அது போல் இவர் சொன்ன மாதிரியே சாதிச்சும் காட்டிருக்காருங்க. எவ்வளோ அடிபட்டாலும் நம்ம வந்து வின் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு இந்த கேமையும் அவர் வின் பண்ணியிருக்காருங்க. இவ்வளோ சந்தோஷமாக இந்த மனுஷனை நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு இதை அச்சீவ் பண்ணியிருக்காருங்க. அதை வெ எவ்வளோ நம்ம வந்து கொண்டாடணுமோ கொண்டாடிருக்காருங்க. நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லைங்க, துபாயிலையும் இந்த கார் ரேஸ் பார்க்க அவ்வளோ ஃபேன்ஸ் அவரை வந்து சுற்றி அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா அவரால் ஃபேமிலி சப்போர்ட் ப்ளஸ் வந்து ஃபேன் சப்போர்ட் மட்டும்தாங்க அவர் வந்து இவ்வளோ முன்னேற்றத்துக்கான கொண்டு போனது. ரெண்டாவது வந்து அவரோட தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அவரை வந்து சக்ஸஸ் பண்ண வச்சிருக்கு. இது போல் அவர் வந்து லைஃப்பில் இன்னும் முன்னேறணும், இந்திய நாட்டுக்காக நிறையா பெருமை சேர்க்கணும்னு நானும் சொல்லிக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ரேசிங்கோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. ஃபைவ் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸுங்க ஒரு லேப். மொத்தமாக நானூற்றி தொண்ணூத்தஞ்சு லேப் அடிச்சிருக்காங்க நம்ம அஜித்குமார் டீம். ஓவரால் பார்த்தா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வந்து இவங்க டீம் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் அகெயின் நம்ம இந்திய நாட்டிற்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்த ஆக்டர் அஜித்குமார் அவங்களுக்கு வாழ்த்துக்களுங்க. யாரெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.